தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சௌந்தரராஜன் திருவான்மியூரில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காமராஜர் அவென்யூ, நாகாத்தம்மன் கோவில், திருவள்ளுவர் நகர், லட்சுமிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் சென்று பிரச்சாரம் செய்தார். அப்போது பொதுமக்கள் தாமரை மலரை கொடுத்து வாழ்த்தினர். தென்சென்னை தொகுதியில் பிரச்சாரத்திற்காக மட்டும் செல்லவில்லை என்றும் பிரச்சனைகளை பிரித்துச் சொல்ல செல்கிறேன் என்றும் தமிழிசை சௌந்தரராஜன் தெரிவித்தார்.
இந்த தொகுதியை சுற்றி பார்க்கும் பொழுது பிரச்சாரத்திற்கு மட்டும் நான் செல்லவில்லை, பிரச்சனைகளை குறித்துக் கொள்வதற்கும் நான் செல்கிறேன். எல்லா இடங்களிலும் குப்பை, கூழங்கள், சாக்கடை, எங்கேயுமே மழைநீர் மழைநீர் வடிகால் கிடையாது. பெரும் பள்ளிக்கரணை குப்பை கிடங்கை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் புதுச்சேரியில இதே மாதிரி குருமாப்பேட்டை என்ற இடத்தில் குப்பை கிடங்கு இருந்தது. ஆனால் நான் அங்கே சென்ற பின்பு அதை அப்புறப்படுத்துவதற்கு ஒரு ஏற்பாடு செய்து இப்பொழுது அங்கே நூற்றி எண்பது டன் பயோகேஸ் உற்பத்தியாகும் திறன் பெற்றிருக்கிறது அந்த இடம். ஏழு நாட்களுக்குள் குப்பை முழுவதுமாக ஒவ்வொரு வாரமும் அகற்றப்படும் என்ற உத்தரவாதத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆக விஞ்ஞான பூர்வமான இந்த பகுதிக்கு தீர்வுகள் தேவை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.